ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட் தோசை. ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான ஒரு தோசை ஒன்று பார்க்க போகிறோம். என்ன தோசை பார்க்கலாமா? கேரட் தோசை. அதுக்கு தேவையான பொருள் கேரட் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து சிகப்பு கொடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஜீரகம், உப்பு, காஞ்ச மிளகா, தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, கொஞ்சம் ரவை. இதுதான். இப்போ யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டா கூட மாவு வேணும், வெளியில் போகணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இது எல்லாமே இருக்கும். தக்காளி இருக்கும், ரவை இருக்குது, அரிசி மாவு இருக்குது, மிளகா, ஜீரகம், உப்பு எல்லாமே இருக்குது. கேரட்டும் இருக்க போகிறது. இந்த சம்மர் சீசனில் கேரட் ஜூஸ் எல்லாம் போட்டு தருவோம் பசங்களுக்கு. கேரட்டும் இருக்க போகிறது. பசங்களுக்கோசரம் இந்த நூடுல்ஸ் அது இதெல்லாம் பண்ணும்போது கேப்சிகம் இருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு கேரட் கேரட் கொடமிளகா, கொடமிளகா, அடுத்தது ரெண்டு மிளகா வத்தல், அப்புறம் ஜீரகம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் இந்த தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதோடையே நம்ம வந்து ரவை, அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு அரைக்கணும். ஏன்னா இதில் ஆல்ரெடி தக்காளிலேயே தண்ணி இருக்கும், அதே மாதிரி குடமிளகாவும் தண்ணி விடும். அதால் பார்த்து தண்ணி விட்டுக்கலாம். சரியா? இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன், இதையும் போட்டு நம்ம அரைக்கணும். எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிடணும். வச்சுட்டு, ஏன்னா இந்த ரவை ஊறணும் இல்லையா, அதுக்கு தான். அதால் கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேரட் தோசை செய்யலாம். அதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி. ஓகேவா? தேங்காய் நிறைய வச்சுட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு பூண்டு வச்சுட்டு கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு போட்டு இதுக்கு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்னொன்று, இந்த தோசை மாவு அரைக்கும் போதே இந்த நம்ம வந்து கேரட், குடமிளகா, தக்காளி எல்லாம் போட்டு அரைக்கும் போதே ரெண்டு ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிருங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கர்நாடகாவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான தோசை, உப்பு புளி தோசை அப்படின்ற மாதிரி இந்த கேரட் தோசையும் ரொம்ப ஃபேமஸான தோசை கர்நாடகாவில். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க சாப் கேரட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி சாப்பிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடும் குழந்தைங்களாம். ஓகேவா? அந்த கலருக்கே வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. இதில் வேணால் நீங்கள் கொஞ்சமாக வேணால் வந்து வெல்லம் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம், இல்லை அப்படி அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா கர்நாடகானாலே மெயினாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்க்கறது உண்டு. அப்படி வேண்டாம் அப்படின்னா அப்படியே கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம், தேங்காய் சட்னி. இப்போது ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த மாவு வந்து ரெடி ஆயாச்சு. ஏன்னா எதுக்கு அப்படின்னா அந்த ரவை போட்டிருக்கோம் இல்லையா, அது ஊறறதுக்கு மட்டும்தான். அதால தான், வேறு ஒன்றும் இல்லை. பைண்டிங்க்கு நம்ம வந்து கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். இப்போ தோசைக்கல் வந்து சூடாயாச்சு. வாங்க, வாவ், எப்படி இருக்குது பாருங்கள் கலர். ரொம்ப நல்லா வரும், டேஸ்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. அப்போவே யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா, ரிலேஷன் யாராவது வந்தால் கூட இந்த மாதிரி நம்ம இம்மீடியட்டாக அவங்கக்கிட்ட பேசினே இருக்கும் போதே கூட நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு டிப்பும் உங்களுக்கு ஈஸியானது சொல்கிறேன். ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க, ஒரு மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேணும்னும் போது டக்குன்னு அதை போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஊறிடும் உங்களுக்கு. அப்போன்றது நம்ம வந்து கிரைண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, சரியா? அதால் ஈஸியாக இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். வாங்க, தோசை ரெடி ஆகட்டும். ஏன்னா இப்போ வருது எல்லாமே சம்மர் சீசன், நம்ம கண்டினியூஸாக அடுப்புக்கிட்ட நிற்க முடியாது. எந்தெந்த ஒர்க்கெல்லாம் நம்ம சீக்கிரம் முடிச்சுக்கலாமோ அந்த ஒர்க்கெல்லாம் பிஃபோராகவே வந்து நம்ம முடித்து வச்சிட்டா ஈஸியாக இருக்கும். ஈவினிங் டிஃபனுக்கும் சரி, அதாவது ஈவினிங் டிஃபன் இல்லை நைட்டு டின்னருக்கும் சரி, ஓகேவா? அதால் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா குயிக்காக நம்ம எது வேணாலுமே நம்ம பண்ணலாம். ரொம்ப வாசனையாக இருக்குது. கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து இது வந்து சாப்பிடும். இது வந்து என்னோடய பழக்கம், தோசைக்கல்ல திருப்பி திருப்பி விடுவேன், அதுதான். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும், திருப்பிடலாம். ரொம்ப நல்லா வரும், டேஸ்டியாக வரும். கேரட் தோசை தயாராயாச்சு. ஆல்ரெடி ஒன்று எடுத்து வச்சிட்டேன். இப்போ செகண்ட், சாரி முதல்ல தான் என்னால் காமிக்க முடியல, அதுக்குள்ளே கொஞ்சம் ஒர்க் இருந்ததால் அப்படி போயிட்டேன். இந்த பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக வரும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இன்னொரு இன்னொரு தோசையும் செய்ய போகிறேன். மார்னிங் டிஃபன் எனக்கு அதான்.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. இதை கேரட்டை கூட நீங்கள் வேக வச்சு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போது அரைக்கக்கூடிய வேலையும் நம்மளுக்கு கம்மியாயிடும். சரியா? தக்காளி, கொஞ்சம் காஞ்ச மிளகா, இதை எல்லாத்தையும் அரைச்சி கொஞ்சம் வதக்கி, அதாவது கொஞ்சம் நல்லா சூடு ஏறினோடனே கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே அதையும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இம்மீடியட்டாக நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கட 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 கடன்னு பண்ணிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி அரைக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியமே கிடையாது. இன்னொன்று தோசை மா தோசை இப்படி செஞ்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக அப்படியே நல்லா கிறிஸ்பாக வரும். அதுக்கு தான் தோசைக்கல்ல கொஞ்சம் சுற்றி சுற்றி விடுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அது ஒரு பழக்கமாச்சு, பழக்க தோஷமாகி போச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கேரட் தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைங்க கிட்ட கேட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. சரியா? தம் போடுங்க. இந்த பாருங்கள், இம்மீடியட்டாக சொன்ன மாதிரி தேங்காய் சட்னி தயார், கேரட் தோசை தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். யாரும் தயவு செய்து சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த ஹெட்டிங்கை பார்த்துட்டுலாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுலேயே ஒரு ட்விஸ்ட்டாக கூட இருக்கும் சில சமயம். சரியா? பாய், டேக் கேர். அகைன் இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போவுமே சொல்வேன், இந்த சம்மர் முடிகிற வரைக்கும் எல்லோரும் நிறைய தண்ணி குடிங்க. நீர்மோர், தயிரை நல்லா கடைஞ்சி நீர்மோர் ஆக்கி அதில் வந்து பச்சை ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்தமல்லி அரைச்சி இஞ்சி வச்சு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அந்த மோரோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொஞ்சம் நிறைய உப்பு, உப் ப்ரெஷர் பிபி இருக்கிறவங்களாம் நிறைய உப்பு போட்டுக்காதீங்க. மீதி பேர்லாம் கொஞ்சம் நிறைய உப்பு போட்டு தண்ணியாக வளவி வச்சுக்கோங்க. வெளியில் போகும்போதும் தண்ணிக்கு பதில் பாட்டிலில் அதை கொட்டி நீங்கள் அதை எடுத்துன்னு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்பு டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. பாய். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை அடுத்த vlogல மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர்.